Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்ம டாபிக் டெஸ்ட் ஃபைவ்க்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இதில் ஆப்டிடியூட்லேருந்து simplification கொஸ்டின் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதே போல் ரீசனிங் கான்செப்ட்லேயும் ஒரு simplification கொஸ்டின் இருக்குது, அதுலேருந்து பத்து கொஸ்டின் கேட்டிருந்தது. ஸோ இதற்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூவாக பார்க்கலாம். பார்ட் ஒனில் ஆப்டிடியூட், பார்ட் டூவில் ரீசனிங். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஸோ சுருக்கு அப்படின்ட்டு நூறு ப்ளஸ் எட்டு டிவைடட் பை ரெண்டு ப்ளஸ் ஒரு ஓப்பன் ப்ராக்கெட்டில் மூணு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஆறு டிவைடட் பை ரெண்டு. ஓகே, ஸோ இதில் நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்? ஸோ போர்ட் மாஸ் ரூல் படி, ஸோ கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணுங்கள். போர்ட் மாஸ் ரூல் படி ஃபஸ்ட்டு ப்ராக்கெட். ஓகே, ஸோ ப்ராக்கெட்டுக்குள்ளே நம்ம போர்ட் மாஸ் ரூலையும் அகைன் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்குள்ளே ஒரு ப்ராக்கெட் இருக்குது. ஸோ அப்போ இங்கே நீங்கள் ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணிடலாம். அப்போது மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு வரும், மைனஸ் ஆறு டிவைடட் பை ரெண்டு. இப்போ இந்த ப்ராக்கெட் இருக்குது. ஸோ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளேயும் போர்ட் மாஸ் ரூலை அப்ளை பண்ணணும். அதுபடி பார்க்கும்போது டிவைடை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணணும். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு மூவி ரெண்டு ஆறு, அப்போ ஆறு மைனஸ் மூணுன்னு வரும். இதை நீங்கள் சால்வ் பண்ணால் இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே மூணுங்கிற மட்டும்தான் இருக்குது. இனி நம்ம ப்ராக்கெட்டுக்கு வெளியில் பார்த்தோம்னா நூறு ப்ளஸ் எட்டு டிவைடட் பை ரெண்டு ப்ளஸ் இந்த கண்டுபிடிச்ச மூணு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஸோ போர்ட் மாஸ் ரூல் படி டிவைட் தான் ஃபஸ்ட் பண்ணணும். ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டா எட்டு. அப்போது நூறு ப்ளஸ் நாலு ப்ளஸ் மூணு மொத்தத்துக்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நூற்றி ஏழு அப்படிங்கிறதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ போர்ட் மாஸ்லாம் ரொம்ப ரொம்ப பேசிக்கான சிம்பிளிஃபிகேஷனில், ஸோ அதை நான் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ சுருக்கு அப்படின்ட்டு ரெண்டு பை அஞ்சு இன்ட்டு ஸோ மைனஸ் மூணு பை ஏழு மைனஸ் அதுக்கப்புறம் ஒன்று பை ஆறு இன்ட்டு மூணு பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை நாலு பதினாலு இன்ட்டு ரெண்டு பை அஞ்சு. இப்போ இதில் கவனிச்சோம் அப்படின்னா மோ மோஸ்ட்லி ப்ளஸ்ஸு மைனஸு அதுக்கப்புறம் மல்டிபிள் இது மட்டும்தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலான்னா இதை நீங்கள் சிம்பிளை பண்ணிக்கலாம். அதே போல் இங்கே மல்டிபிள் கான்செப்டில் இருக்கக்கூடிய இதை சிம்பிளை பண்ணிக்கலாம். இடையில இருக்க அந்த ப்ளஸ் மைனஸ் அப்படியே வச்சுக்கலாம். அதே போல் இதுவும் மல்டிபிள் கண்டிஷனில் இருக்குது, இதையும் நீங்கள் சிம்பிளை பண்ணலாம். மூணு பார்ட்டில் நீங்கள் எதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் இங்கே சிம்பிளை பண்ணீங்க அப்போ லாஸ்ட்டில் ஓ ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டா பதினாலு, அதே போல் ஓர் மூணு மூணு இரு மூணு ஆறு. இங்கே எதுவுமே சிம்பிளை பண்ண முடியாது, டேரெக்டாக மல்டிபிள் பண்ணிடணும். ஸோ மூணு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஆறு, ஏன்னா மைனஸில் தானே இருக்குது. ஓகேவா? டிவைடில் அஞ்சு இன்ட்டு ஏழு முப்பத்தஞ்சு, அடுத்து மைனஸ் இங்கே ஒன்று மேலே ஒன்று தான் இருக்கும், கீழே ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலுன்னு வரும், ப்ளஸ் மேலே ஒன்று தான் இருக்கும், கீழே இங்கே ஏழு இருக்குது, ஏழு இன்ட்டு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. இப்போ இந்த மூணு நம்பருக்கான எல்சிஎம் பார்க்கணும். நூற்றி நாற்பது அப்படிங்கிறதா அதற்கான எல்சிஎம். நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும், இருக்கிற பெரிய முப்பத்தஞ்சு ரெண்டால் மல்டிபிள் பண்ணிங்கன்னா எழுபது. ஆனால் எழுபதுங்கிறது நாலோட மடங்குல வராது. அதே இது இதவே டபுள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டபுள் பண்ணிங்கன்னா நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பதுங்கிறது நாலோட மடங்குல வரலாம். ஓகேவா? இப்போ முப்பத்தஞ்சு இன்ட்டு நாலு தான் நூற்றி நாற்பது. அப்போ மேலே நாலால் மல்டி பண்ணிடணும், மைனஸ் இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். மைனஸ் நாலு இன்ட்டு இப்போ நாங்கள் பன்னெண்டு முப்பத்தி அஞ்சு, முப்பத்தஞ்சால் மல்டி பண்ணால் தான் நமக்கு நாலு இன்ட்டு முப்பத்தஞ்சு நூற்றி நாற்பது கிடைக்கும். மேலே நம்ம முப்பத்தி அஞ்சால் மல்டிப்ளை பண்ணிடணும். ப்ளஸ் இங்கே முப்பத்தஞ்சு இன்ட்டு நாலு, அப்போ மேலே நம்ம நாலால் மல்டிப்ளை பண்ணிடணும். பாருங்கள், இப்போ மைனஸ் டேர்ம் பார்த்தீங்கன்னா மைனஸ் இருபத்தி நாலு மைனஸ் முப்பத்தஞ்சு. நீங்கள் இதில் நீங்கள் மைனஸை நீங்கள் ஆட் பண்ணி பெரிய நம்பராக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மைனஸ் முப்பத்தஞ்சில் இருந்து ஒரு நாலை மட்டும் மைனஸ் பண்ணிடுங்க. அப்போது மைனஸ் இருபத்தி நாலு இருக்கும், மைனஸ் முப்பத்தி ஒன்று இருக்குமா, டிவைட் பை நூற்றி நாற்பது. இப்போ நீங்கள் எல்லாம் ஆட் பண்ணீங்க அப்படின்னா மைனஸ் ஐம்பது ஐம்பத்தி அஞ்சுன்னு வருங்க. ரைட், ஐம்பத்தி அஞ்சு டிவைடட் பை நூற்றி நாற்பது. இப்போ நம்ம அஞ்சால் அடிச்சு கொடுக்கலாம். அஞ்சால் அடிச்சு கொடுத்தா பதினொன்றுன்னு வரும். இங்கே ஈரஞ்சா பத்து, பேலன்ஸ் நாலு நாற்பதுனா எட்டஞ்சா நாற்பது. அப்போது மைனஸ் பதினொன்று பை இருபத்தி எட்டு. இது அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் த்ரீ கவனிங்க. ஸோ இது ஒரு மிஸ்டேக் இருக்குது. நீங்கள் இங்கே ஓப்பன் ப்ராக்கெட், இங்கே க்ளோஸ் ப்ராக்கெட் வரும். ஸோ இது மிஸ்டேக் ஆயிடுச்சு, சாரி. இப்போ இதை நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். சால்வ் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே கலப்பினது பின்னா மாற்றலாமா? ஐநாங்க இருபது, இருபத்தி ஒன்று பை நாலு ப்ளஸ் அதே போல் நாலாங்க பதினாறு, பதினாறு ப்ளஸ் மூணு பத்தொம்போது, பத்தொம்போது பை நாலு ப்ளஸ் எட்டேல ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தாறு ப்ளஸ் அஞ்சு அறுபத்தொன்று பை எட்டு ப்ளஸ் ஆறெட்டா நாற்பத்தி எட்டு ப்ளஸ் ஏழு ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தஞ்சு பை எட்டு. ஓகே, ஸோ இதெல்லாம் ப்ளஸில் இருக்குது, அதுவும் ப்ராக்கெட்குள்ளே இருக்குது. இதை நம்ம ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணிக்கணும். லாஸ்ட்டில் இந்த டிவைடட் பை பதினொன்று மூணு பை நாலு நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். ஸோ அது கலப்பினத்தில் வரும் தான். என்ன வரும் இப்போ நோட் பண்ணிடலாமா? பதினொன்று இன்ட்டு நாலு நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு ப்ளஸ் மூணு நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு பை நாலுன்னு இருக்கும். ஓகே, இப்போ ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்க வேலைக்கு எல்சிஎம் எடுத்தால் எட்டுன்னு வரும். நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, மேலே நம்ம ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணும், நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் இதே போல் தான் ரெண்டு, இங்கே மேலே நம்ம ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணும், பத்தொம்போது இன்ட்டு ரெண்டு முப்பத்தி எட்டு ப்ளஸ் இங்கே எட்டு அப்படியே இருக்கனால மேலே அறுபத்தொன்று அப்படியே வரும், ப்ளஸ் அதே போல் ஐம்பத்தஞ்சும் வரும். ஓகேவா? ஸோ இங்கே டிவைடில் இருக்க வேல்யூ மல்டிப்புளாக மாற்றுறேன், அப்போ தலையிலாக மாறும். ஓகே, நாற்பத்தி ஏழு பை நாலுங்கிறது நாலு பை நாற்பத்தி ஏழாக மாறும். அடுத்து இங்கே உள்ளே இருக்க வேல்யூலாம் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிங்க அப்படின்னா இப்போ அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு, ஆறு ப்ளஸ் எட்டு பதினாலு, பதினாலு ப்ளஸ் ரெண்டு பதினாறு. ஓகே, பதினாறுக்கு ஆறு பேலன்ஸ் ஒன்று, ஆறு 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 பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் மூணு பதினஞ்சு, பதினஞ்சு ப்ளஸ் நாலு பத்தொம்போது. ஓகேங்களா? நூற்றி தொண்ணூத்தாறு டிவைடட் பை எட்டு இன்ட்டு நாலு பை நாற்பத்தி ஏழு. இப்போ நம்ம எதால் அடிச்சு கொடுக்கலாம்? ஒரு நாள் நாலு இரு நான்கு எட்டு. அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே எட் ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, பேலன்ஸ் ஒன்று பதினாறுனா எட்டு ரெண்டா பதினாறு. அப்போது தொண்ணூற்றி எட்டு டிவைடட் பை நாற்பத்தி ஏழுன்னு வரும். இதுக்கு மேலே அதை சிம்ப்ளை பண்ண முடியாது. ஸோ அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ இதில் உள்ள அந்த அந்த ப்ராக்கெட் இது மிஸ் மிஸ் பண்ணியாச்சு. ஓகேவா? ரைட். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இங்கெங்கே க்யூப் வேல்யூ இருக்கோ அதெல்லாம் க்யூப் ரூட்டு நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸ்கொயர் வேல்யூ இருக்கிறது அதுக்கான ஸ்கொயர் வேல்யூ தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது நோட் பண்ணுங்கள், க்யூப் ரூட் ஆஃப் எழுநூற்றி இருபத்தி ஒன்பதுன்னு இருக்குது. ஓகேவா? அதே போல் மைனஸ் க்யூப் ரூட் ஆஃப் இருபத்தி ஏழுன்னு இருக்குது. அதே போல் ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் பதினாறுன்னு இருக்குது. ஓகேவா? டிவைடட் பை அதே போல் க்யூப் ரூட் ஆஃப் ஐநூற்றி பன்னெண்டுன்னு இருக்குது, ப்ளஸ் க்யூப் ரூட் ஆஃப் முந்நூற்றி நாற்பத்தி மூணுன்னு இருக்குது, மைனஸ் ஃபோர் ரூட் இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு இருக்குது. இந்த வேல்யூ நம்ம எப்படி சேஞ்ச் பண்ண போகிறோம்? இப்போது எழுநூற்றி இருபத்தொம்போதுங்கிறது எதோட க்யூப் வேல்யூ? ஒன்பதோட க்யூப் வேல்யூ. அப்போ ஒன்பது நோட் பண்ணிடலாம். மைனஸ் இருபத்தேழுங்கிறது எதோட க்யூப் வேல்யூ? மூணோட க்யூப் வேல்யூ. அப்போ மூணு நோட் பண்ணிடலாம். ப்ளஸ் பதினாறுங்கிறது எதோட ஸ்கொயர் வேல்யூ? இங்கே ஸ்கொயர் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நாலோட ஸ்கொயர் வேல்யூ. டிவைடட் பை இங்கே க்யூப் வேல்யூ ஐநூற்றி பன்னெண்டுங்கிறது எதோட க்யூப் வேல்யூ? எட்டோட க்யூப் வேல்யூ. ப்ளஸ் முந்நூற்றி நாற்பத்தி மூணு எதோட க்யூப் வேல்யூ? ஏழோட க்யூப் வேல்யூ. மைனஸ் இங்கே தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். நீங்கள் இப்போது ஃபோர் ரூட்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இரநூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிறது ரூட்டுக்குள்ளேயே பாருங்கள், பதினாறு இன்ட்டு பதினாறுன்னு வரும். ஓகேங்களா? பதினாறு இன்ட்டு பதினாறுன்னு வரும். இப்போ இது ஃபோர் ரூட்டுன்னு இருக்குது. நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ரெண்டோட ஃபோர் வேல்யூ, அதாவது ரெண்டு பவர் நாலு தான் பதினாறு. ஓகேவா? ஸோ அப்போ இங்கேயும் வெளியில் வரும்போது ரெண்டுன்னு வரும். அதே போல் இங்கேயும் ரெண்டு ரெண்டுன்னு தான் வெளியில் வரும். அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு என்ன? நாலு. இன்னும் சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா நாலோட பவர் ஃபோர் வேல்யூ இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. நீங்கள் நாலு இன்ட்டு நாலு, அதே போல் நாலு இன்ட்டு நாலு, இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாங்க பதினாறு, அதே போல் நாலாங்க பதினாறு, பதினாறு இன்ட்டு பதினாறு இரநூத்தி ஐம்பத்தாறுன்னு வரும். அப்போ ஃபோர் டைம்ஸ் நம்ம நாலை நோட் பண்ணுறோம். அப்போது இங்கே என்ன வரும்? ஃபோருங்கிறது தான் இங்கே ஆன்சர் வரும். ஓகேவா? ஸோ நல்லா தெளிவாக நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இப்போது மேலே இருக்க வேலையெல்லாம் ஆட் பண்ணுங்கள். ஸோ ஆட் பண்ணீங்க அப்படின்னா ப்ளஸ் நாலு இருக்குது, இங்கே ப்ளஸ் ஒன்பதுன்னு இருக்குது. அப்போ பதிமூணுன்னு வருமா? பதிமூணு மைனஸ் மூணு டிவைடட் பை, இப்போ இங்கே மொதல் ஸ்டெப்பில் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கீங்களா, பதிமூணு மைனஸ் மூணு அப்படிங்கிறது மேலே பத்து வரணும். ஆப்ஷனில் கவனிச்சிங்க அப்படின்னா ஆப்ஷன் பி மட்டும்தான் மேலே பத்து வருது. ஸோ ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நீங்கள் டைம் சேவ் பண்ணுறதா இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிடலாம். அதே போல் கீழே கவனிங்க, எட்டு ப்ளஸ் ஏழு பதினஞ்சு, பதினஞ்சு மைனஸ் நாலு பதினொன்று. அப்போ பத்து பை பதினொன்றுங்கிறதா இதற்கான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டு ரூட்டில் அஞ்சு அஞ்சுன்னு வந்து அடுத்தடுத்து அன்சோவான் இன்ஃபினிட் வரைக்கும் போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷன் வந்துச்சுன்னா அஞ்சு தான் அதற்கான ஆன்சர். இப்போ பவரில் வேல்யூ கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே பவரில் எதுவுமே இல்லைன்னா என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ அஞ்சு பவர் ஒன்று இதான் அதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். ஸோ கியூப் ரூட்டில் அடுத்தடுத்து மைனஸ் நூற்றி இருபத்தொன்று, அடுத்து ப்ளஸ் கியூப் ரூட்டில் மைனஸ் அறுபத்தொன்று, இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு நம்ம ட்ரிக் என்ன பார்த்துருந்தோம்? ஸோ கியூப் ரூட்டில் மைனஸ் இங்கே வந்திருந்தது அப்படின்னாவே கண்டிப்பாக ஆன்சர் மைனஸ் எல்லாம் வரும் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம நூற்றி இருபத்தொன்று மொதல் நம்பரை பார்க்கணும், அதுக்கடுத்து வரக்கூடிய சிம்பிளை பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போது நூற்றி இருபத்தி ஒன்றுக்கு அடுத்து வரக்கூடிய கியூப் வேல்யூ என்ன? கியூப் வேல்யூ பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு தான். நூற்றி இருபத்தஞ்சு எதோட கியூப் வேல்யூ? அஞ்சோட கியூப் வேல்யூ. அப்போ மைனஸ் அஞ்சு தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சுருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணி இங்கே பவர் மேலே அடுத்தடுத்து பவர் வந்திருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பவருக்கு மேலே இன்னொரு பவர் வந்துச்சுன்னா ஜஸ்ட் மல்டிபிள் பண்ணிடுங்க. ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸ் இருந்தால் கரெக்டாக அதை நோட் பண்ணு. இப்போ த்ரீ பவர் மூணு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஆறு தானே? ஓகே, மைனஸ் டூனால மூணு இன்ட்டு ஆறு மை அதை மூணு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஆறு அப்படின்னு நோட் நோட் பண்ணிக்கலாம். அதே போல் இங்கே ரெண்டு பவர் ரெண்டு இன்ட்டு மைனஸ் மூணு இரு மூணு ஆறு, அங்கேயும் மைனஸ் சிக்ஸ் தான் வரும். டிவைடட் பை இங்கே ரெண்டு இன்ட்டு நாலு பவர் அதான் பவர் பவரில் நாலு இருக்குது, அடுத்து மறுபடியும் பவரில் ரெண்டு இருக்குது. அப்போ நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, டூ பவர் மைனஸ் எயிட். ஓகேங்களா? அதே போல் இங்கே மூணு இன்ட்டு மைனஸ் நாலு அப்படியே நோட் பண்ணிடலாம். நாலு இன்ட்டு மைனஸ் ரெண்டு அதையும் நீங்கள் அப்படியே நோட் பண்ண நோட் பண்ணலாம். ஆறு இன்னொரு ஒரு ஸ்டெப் இருக்குது, அதை அடுத்தது நம்ம பார்த்துக்கலாம். இப்போது ஒரு விஷயத்தை கவனிங்க, என்ன அப்படின்னா எந்த வேல்யூ பவரில் மைனஸ் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் த்ரீ பவர் சிக்ஸு, அதாவது த்ரீ பவர் மைனஸ் சிக்ஸ்னு இருந்துச்சுன்னா அதை ஒன் பைன்னு எழுதுனா த்ரீ பவர் ப்ளஸ் சிக்ஸ் நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த மாதிரி வேல்யூ இருந்ததுன்னா மேலே இருக்கிறதெல்லாம் இந்த டிவைடுக்கு இந்த சைடு கொண்டு போயிட்டோம்னா பவரில் இருக்க மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். அதே போல் இங்கே டிவைடில் மைனஸ் இருக்கிறதெல்லாம் மேலே மாற்றிட்டோம் அப்படின்னா எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போலாம் கீழே இருக்கிறதெல்லாம் நோட் பண்ணுங்கள், எது எது மைனஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் மேலே மாற்றணும். அப்போ டூ பவர் மைனஸ் எட்டு ப்ளஸ் எட்டுன்னு மாறும், three power minus four plus four மாறும், இன்ட்டு இது ஃபோர் பவர் மைனஸ் டூங்கிறது ப்ளஸ் டூவாக மாறும். டிவைடட் பை அதே போல் three power six into two power six அப்படின்னு மாறும். இப்போது நீங்கள் நல்லா கவனிங்க, இதில் த்ரீ பவர் ஃபோர் வரைக்கும் இருக்குது, இங்கே த்ரீ பவர் சிக்ஸ் வரைக்கும் இருக்குது. அப்போ நீங்கள் கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா த்ரீ ஸ்கொயர் மட்டும் இந்த சைடு இருக்கும். ஓகே, அதே போல் இங்கே டூ பவர் சிக்ஸ் இருக்குது, இங்கே டூ பவர் டூ மட்டும் மிச்சம் இருக்கும். ஏன்னா சிக்ஸில் ஆறு எட்டில் ஆறு வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸு டூ வரைக்கும் தான். ஓகே, இங்கே இந்த வேல்யூ அப்படியே இருக்கா? இப்போ நீங்கள் என்ன வேல்யூ வேல்யூலாம் கரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். Two power square two power டூவோட வேல்யூ என்ன? ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஸ்கொயரோட வேல்யூ என்ன? Sixteen divided by three power ஸ்கொயரோட வேல்யூ த்ரீ ஸ்கொயரோட வேல்யூ நைன் இருக்கும். இப்போ மேலே இருக்க வேல்யூ நீங்கள் மல்டிபிள் பண்ணுறதால நீங்கள் மல்டிபிள் பண்ணிக்கலாம். பதினாறு இன்ட்டு நாலு, நாங்கள் இருபத்தி நாலுக்கு நாலு, பேலன்ஸ் ரெண்டு, ஒரு நாலு நாலு, அப்போ அறுபத்தி நாலு வரும். டிவைடட் பை ஒன்பது. இப்போ அறுபத்தி நாலில் எத்தனை ஒன்பது இருக்குது? ஏழு ஒன்பது இருக்குது. ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு, பேலன்ஸ் ஒன்று வரும், ஒன்று பை ஒன்பது. அப்போ ஏழு ஒன்று பை ஒன்பது தான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
தௌசண்ட் பவர் நைன் இருக்குது. அதே போல் divided by ten power twenty ஃபோர்னு இருக்குது. இதோட மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதில் பேசிக் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஆயிரம் அப்படிங்கிறதுல டென் பவரில் எப்படி எழுதலாம்னா டென் பவர் த்ரீன்னு எழுதலாம். ஓகே, இப்போ நூறு அப்படிங்கிறத டென் பவர் எப்படி எழுதலாம்னா டென் பவர் டூ அப்படின்னு எழுதலாம். அதாவது பத்துன்னு பேஸுன்னு போட்டுட்டு இங்கே எத்தனை ஜீரோ இருக்கோ அதுதான் இங்கே பவரில் வரணும். ஓகே, மூணு ஜீரோ இருந்துச்சுன்னா அது இதுதான். இப்போ இதே இது நீங்கள் டென் க்யூபுங்கிறத அப்படியே வந்து முழு நம்பரை மாற்றணும்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றுன்னு போட்டுட்டு தான் இந்த பவரில் எத்தனை ஜீரோ இருக்கோ அத்தனை ஜீரோ நோட் பண்ணணும். நீங்கள் மறந்தா அப்படி பத்துன்னு போட்டுட்டு அந்த மூணு ஜீரோ வர்றதை நீங்கள் போட்டுறக்கூடாது. புரிஞ்சுங்களா? ஸோ இதுதான் மாற்றுறது. இப்போது இங்கே நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த டென் அதாவது தௌசண்ட்ங்கிறத மட்டும் டென் க்யூப்னு மாற்றிட்டு பவரில் இருக்க வேலையை அப்படியே போட்டுருங்க. ஒன்பதாம் பவரில் இருக்குது, divided by ten power twenty four. இப்போ பவருக்கு மேலே இன்னொரு பவர் இருந்தால் மல்டிபிள் பண்ணலாம் சொல்லியிருந்தேன்ல. அப்போது பத்து பத்து பவர் மூணு இன்ட்டு ஒன்பது இருபத்தி ஏழு தானே. அப்போ பத்து பவர் இருபத்தி ஏழு. இந்த டிவைடை நான் இப்படியே டிவைடுன்னு போட்டுக்கிறேன். பத்து பவர் இருபத்தி நாலு. இப்போ கவனிங்க, இப்போ பத்து பவர் இருபத்தி நாலு ஃபுல்லாக கேன்சல் ஆயிரும். இங்கே இருபத்தி ஏழில் இருபத்தி நாலு வரைக்கும் போணுச்சுன்னா பேலன்ஸ் பத்து பவர் மூணுன்னு இருக்கும். இப்போ டென் கியூப் தான் அதற்கான ஆன்சர். நான் ஆல்ரெடி சொன்னேன், என்ன சொல்லியிருக்கேன்? இப்போ டென் கியூப்னு இருந்துச்சுன்னா ஆப்ஷனை பொறுத்து நம்ம மாத்திரம் தான் மாற்றிக்கலாம். தௌசண்ட் அப்படிங்கிறது அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Three power x plus two. Okay, three power x plus two equal to three power x plus இரநூத்தி பதினாறு. இப்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த த்ரீ பவர் எக்ஸ் மட்டும் இந்த சைடு கொண்டு வந்துடலாம். அப்போ x power three power x plus two இங்கே மைனஸில் வேல்யூ வரும், minus three power x equal to இரநூத்தி பதினாறுன்னு இருக்கும். இப்போ பேஸ் சமமாக இருந்து, ஓகேவா? ஸோ பேஸ் சமமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் த்ரீ பவர் இங்கே எக்ஸ் ப்ளஸ் டூ அப்படின்னு இருக்குங்களா? Three power x plus two இதை நீங்கள் எப்படி பிரிக்கலாம்னா three power x into three ஸ்கொயர்னு பிரிக்கலாம். ஏன் அப்படின்னா ஒரு ரூல் இருக்குது. அதாவது உங்களுக்கு மல்டிபிள்னு இருந்தது, பேஸ் சமமாக இருந்து மல்டிபிள் இருந்தால் அதை பேஸ் காமனாக போட்டுட்டு பவரில் இருக்க வேலையை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்குது. அதுதான் இங்கே அப்ளை பண்ணியிருக்காங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதை நான் இங்கே பிரிச்சுக்கிறேன். ஓகே, அப்போ த்ரீ எக்ஸ் இன்ட்டு த்ரீ ஸ்கொயர்னு வரும். இதில் நீங்கள் ப்ளஸ்ன்னு இங்கே இடையில போட்டுறாதீங்க, அது தப்பு. Minus three power x equal to இரநூத்தி பதினாறு. ஓகேவா? இப்போ தான் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஃபஸ்ட்டு இருக்க இந்த வேல்யூவில் இருந்து, சாரி இந்த வேல்யூவில் இருந்து த்ரீ பவர் எக்ஸு காமனாக எடுக்கலாம். காமனாக எடுத்துட்டிங்கன்னா என்ன வரும்? இங்கே த்ரீ ஸ்கொயர் மட்டும் இருக்கும், மைனஸ் இந்த கா இந்த டைமே வெளியில் வந்துருச்சு. அப்போ இந்த இடத்துல என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இரநூத்தி பதினாறு. இப்போ த்ரீ பவர் எக்ஸ் அப்படியே வச்சுருங்க. த்ரீ ஸ்கொயரோட வேல்யூ ஒன்பது, ஒன்பது மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு இரநூத்தி பதினாறு. இதிலிருந்து த்ரீ எக்ஸ் என்ன வரும்? இன்ட்டு எட்டுன்னு வருமா? ஒன்பது மைனஸ் ஒன்று எட்டு, இப்போ இரநூத்தி பதினாறு. இப்போ அடிச்சு கொடுங்க, ஓரெட்டு எட்டு, இங்கே ஈரெட்டா பதினாறு. பேலன்ஸ் பேலன்ஸ் என்ன? பதினாறு ரூபா பேலன்ஸ் அஞ்சு, ஐம்பத்தி ஆறுன்னு இருக்குமா? அப்போ எட்டு ஏழா ஐம்பத்தி ஆறு. த்ரீ பவர் எக்ஸோட வேல்யூ இருபத்தி ஏழுன்னு இருக்குது. இப்போது இங்கே பேஸ் த்ரீன்னு இருக்கனால இதையும் பேஸ் த்ரீயாக மாற்றலாம். அப்போ எப்படி மாற்றலாம்? த்ரீ க்யூபோட வேல்யூ தான் இரநூத்தி சாரி இருபத்தி ஏழு. அப்போ த்ரீ பவர் எக்ஸு. இப்போ பேஸ் சமமாக இருந்தது அப்படின்னா பவரும் ஈக்குவல். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ மூணு. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஸோ இந்த வேல்யூவில் நீங்கள் சூப்பராகவே கன்வெர்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபார்மெட் வந்தது அப்படின்னா நீங்கள் அல்ஜிப்ரா ஃபார்முலா ஃபார்மெட்டுக்கு நீங்கள் மாற்றணும். அதுதான், நீங்கள் நம்பரை மட்டும் வைக்கக்கூடாது, அந்த ஃபார்மெட்டுக்கு மாற்றணும். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ்ங்கிறது ரெண்டு டைம் வந்திருக்கா? அப்போ இதை வந்து நீங்கள் ஏ ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். அதே போல் இந்த இடத்துல ப்ளஸ் வந்து ரெண்டு இன்ட்டு இந்த வேல்யூ நம்ம ஆல்ரெடி ஏன்னு வச்சுருக்கோம், புதுசாக ஒரு நம்பர் அதை பின்னு வச்சுருக்கலாம். ரெண்டு மல்டிபிள் இருக்குது, அப்போ ஏபி நோட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த வேல்யூ ரெண்டு டைம் வந்திருக்கா, அப்போ பி ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். டிவைடட் பை இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வேல்யூ ரெண்டு டைம், அப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் இந்த வேல்யூ ரெண்டு டைம், அப்போது பி ஸ்கொயர் நம்ம நோட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போது இப்போ தான் நீங்கள் ஃபார்மேட் கவனிக்கணும். இந்த A square plus two A B plus B square அப்படிங்கிறது எதோட formula? A plus B whole ஸ்கொயரோட ஃபார்முலா. டிவைடட் பை இங்கே A square minus B square, இதை விரிவாக எழுதுனீங்கன்னா A plus B into A minus B நம்ம எழுதலாம். ஓகேவா? இப்போ இதில் ஒரு சேஞ்சஸ் நல்லா கவனிங்க. இங்கே ஏ ப்ளஸ் பி இருக்குது, இங்கே A plus B whole square ரெண்டு டைம் இருக்குது. அப்போ ரெண்டு டயத்தில் ஒரு டைம் போயிட்டு பேலன்ஸ் ஒன்று மட்டும் இருக்கும். அப்போ இங்கே மேலே என்ன வரும்? ஏ ப்ளஸ் பி மட்டும்தான் இருக்கும், கீழே ஏ மைனஸ் பி மட்டும்தான் இருக்கும். இப்போ தான் நீங்கள் நம்பர் பார்க்கணும். ஏ அப்படிங்கிறத ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ்னு வச்சோம், பி அப்படிங்கிறத ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ்னு வச்சோம். இப்போ ரெண்டே ஆட் பண்ணோம் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட் இதுக்கு மேலே ஆட் பண்ணுமா? One point seven five plus zero point seven five divided by கீழே வந்து மைனஸ் பண்ணணும், one point seven five minus zero point seven five. இப்போ மேலே வேல்யூ ஆட் பண்ணோம்னா டூ பாயிண்ட் ஃபைவ்னு இருக்கும். டிவைடட் பை கீழே my value minus பண்ணோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ்லேருந்து ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ் போனுச்சுன்னா பேலன்ஸ் ஒன்று மட்டும் தான் இருக்குது. அப்போ two point five divide by ஒன்று. அப்போ டிவைடில் ஒன்று போட்டிருந்தாலும் போடாமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேலே இருக்க வேல்யூ தான் ஆன்சர் டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறதான். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ அல்ஜிப்ரா கான்செப்டில் ஷார்ட்கட் இருக்குது. நீங்கள் பெரிய பெரிய நம்பர் கொடுத்து உங்களுக்கு இதே ஃபார்முலா பேஸில் கொடுப்பாங்க. அதை நீங்கள் நீங்கள் ஃபார்முலா பேஸில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது மூலயமா தான் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். முழு நம்பரை வச்சீங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல மல்டிபிள் பண்ணுறதுங்கிற மாதிரி ஆயிரும், அது ரொம்பவே டைம் வேஸ்ட் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், சூப்பரான ஷார்ட்கட்டே இருக்குது. இதில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஷார்ட்கட்டு. இது ஏ கியூப் மேலே இருக்க வேல்யூ ஏங்கிற வேல்யூ பார்த்துக்கிறோம், மூணு டைம் வந்திருக்கா. அப்போ ஏ கியூப் ப்ளஸ் பிங்கிற வேல்யூ இரநூத்தி பதினொன்று, இது மூணு டைம் மல்டிபிளாக இருக்கா, அப்போது பி கியூப்னு எடுத்துக்கலாம். கீழே இருக்க வேல்யூ இப்போ நான் ஷார்ட்கட் நான் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக என்னென்னா இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் ஷார்ட்கட். இப்போ எழுநூற்றி எண்பத்தி ஒம்போதையும் ப்ளஸ் இரநூத்தி பதினொன்னையும் ஆட் பண்ணிருங்க, ஆயிரம்னு வரும். ஸோ ஆயிரம் தான் அதற்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானது. என்ன ஃபார்மெட்டில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணுங்கள். இப்போ இங்கே ஏ ஸ்கொயர் நோட் பண்ணலாம், மைனஸ் ஏபின்னு இருக்குது, ப்ளஸ் பி ஸ்கொயர் இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, எது நம்பர் ஏன்னு வச்சுருக்கோம், எது பின்னு வச்சுருக்கோம், இடையில ப்ளஸ் மைனஸ் இருக்குன்னா அதை கரெக்டாக நோட் பண்ணிடணும். ஓகே, மல்டிபிள்னா நம்ம ஸ்கொயர் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் மைனஸ் இருந்தால் அதை அப்படியே நோட் பண்ணணும். இப்போது இது பார்த்தீங்க அப்படின்னா மேலே A square A cube plus B கியூப்போட விரிவாக்கத்தோட ஒரு பார்ட் இங்கே இருக்கும், கீழே இருக்கும். அப்போது இங்கே ஃபார்முலா என்னென்னா ஏ ப்ளஸ் பி இன்ட்டு இங்கே கீழே இருக்க பார்ட் என்னவோ அதே தான் இருக்கும். இப்போ minus minus A B plus B ஸ்கொயர்னு இருக்கும். இதுதான் ஃபார்முலா. டிவைடட் பை இங்கே ஒரு டேர்ம் இருக்குது, A square minus A B plus B square. இப்போ இந்த மாதிரி சேம் டைம் இருந்தால் என்ன ஆகும், இந்த பார்ட் இந்த பார்ட்டுமே கேன்சல் ஆயிரும், பேலன்ஸ் ஏ ப்ளஸ் பி மட்டும்தான் இருக்கும். அதை தான் டேரெக்டாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இங்கேயே அதை பண்ணிடலாம். இதுதான் வந்து ட்ரிக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா சம்மு கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபார்முலாவும் நீங்கள் படித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ட்ரிக்கை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கொஸ்டினுக்கு நம்ம சூப்பரான ஷார்ட்கட் பார்த்துருந்தோம். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்டில் இருக்கிற ரெண்டு நம்பரை எடுத்துருங்க. ஸோ ரெண்டு மூணு நோட் பண்ணிடணும். எத்தனை ப்ளஸ் வந்திருக்கு, இங்கே ஒரு ப்ளஸ் இருக்குது, மறந்துடக்கூடாது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு டைம் இருக்குது. அப்போது அஞ்சு டேஷ் மென்ஷன் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அடுத்தது ரெண்டை மூணையும் கூட்டினா அஞ்சு, மூணையும் அஞ்சையும் கூட்டினா எட்டு, அஞ்சையும் எட்டையும் கூட்டினா பதிமூணு, பதிமூணையும் எட்டையும் கூட்டினா இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றையும் பதிமூணையும் கூட்டினா முப்பத்தி நாலு. இப்போ நம்ம ஆன்சர் நோட் பண்ணுறது லாஸ்ட் வந்து ரிவர்ஸில் ரெண்டு நம்பர். அப்போ முப்பத்தி நாலு மேலே நோட் பண்ணணும், இருபத்தொன்னுங்கிறது கீழே நோட் பண்ணணும். இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதுலேயும் நம்ம ஒரு சில ஃபார்முலா அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். X cube minus one divided by x plus three. அப்போது x cube minus one divided by x plus three note பண்ணுறோம். டிவைடட் பை இங்கே x square plus x plus one divided by three x plus nine இருக்கு. இப்போது மேலே இருக்கிறதுக்கு நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணுவோம். ஓகேவா? அதே போல் இப்போ இங்கே ஃபார்முலா அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஏ அதாவது A cube minus B cube இதுக்கான formula A minus B into A square plus A B plus B square, இதுதான் அதுக்கான ஃபார்முலா. அப்போ அந்த ஆர்டர் படி பார்த்தோம்னா ஏங்கிறது எக்ஸு, பிங்கிறது ஒன்று. அப்போ அப்ளை பண்ணுங்கள், எக்ஸ் மைனஸ் ஒன். இது ஈஸியாக கேன்சல் ஆகும். நான் ஃபஸ்ட்டு விரிவாக எழுதிட்டே சொல்லிடுறேன். X square plus x plus ஒன்று அப்படின்னு வரும், டிவைடட் பை எக்ஸ் ப்ளஸ் த்ரீன்னு இருக்கும். இப்போ இந்த டிவைடு இருக்குது, இதை வந்து நீங்கள் மல்டிபிள் மாற்றிட்டு இதுக்கு அடுத்து வர்ற வேலையை நீங்கள் தலையில நோட் பண்ணலாமா? அப்போது த்ரீ எக்ஸ் ப்ளஸ் நைன்ங்கிறது மேலே வரும், இந்த x square plus x plus ஒன்றுங்கிறது கீழே வரும். ஓகே, இப்போ இந்த ஒரு பார்ட்டில், அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ காமனாக எடுத்துட்டிங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் த்ரீ அப்படிங்கிறது வரும். ஓகே, இப்போ இதுக்கு பதிலாக இந்த வேல்யூ நோட் பண்ணிடலாமா? இப்போ எது எது கேன்சல் ஆகும் அப்படின்னு பாருங்கள். எக்ஸ் ப்ளஸ் த்ரீயும் எக்ஸ் ப்ளஸ் த்ரீயும் கேன்சல் ஆயிரும். அதே போல் இந்த பார்ட்டும் இந்த பார்ட்டும் கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி என்ன இருக்குது? இந்த த்ரீயும் இந்த எக்ஸ் மைனஸ் ஒன்று தான் இருக்குது. அப்போ த்ரீ இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று தான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது நீங்கள் இந்த ஒரு சில ஃபார்முலாவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபார்முலா பேஸில். ஸோ இதை நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் படிச்சு வச்சிங்க அப்படின்னா இங்கே இந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். Four x plus five y equal to eighty three மற்றும் three x by two y equal to twenty one divide by twenty two. இதில் ஒய் மைனஸ் எக்ஸோட வேல்யூ கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் கவனிக்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இந்த பார்ட்டே போதுமானது, இந்த பார்ட் நம்மளுக்கு தேவையே இல்லை. இதை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பார்ட்டை யூஸ் பண்ணி பண்ணுங்கன்னா three x divide by two y equal to twenty one divide by twenty two. இப்போ சிம்ப்ளை பண்ணுங்கள். ஓர் மூணு மூணு, ஏழு மூணா இருபத்தி ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு, பதினொன்று ரெண்டா இருபத்தி ரெண்டு. இப்போ இதுலேருந்தே நீங்கள் என்ன தெரிஞ்சுங்க, எக்ஸோட வேல்யூ ஏழுன்னு தெரிஞ்சுக்கலாம். எக்ஸோட வேல்யூ ஏழுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒய்யோட வேல்யூ பதினொன்றுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒய்யோட வேல்யூ பதினொன்று. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? ஒய் மைனஸ் எக்ஸ் தானே. அப்போ ஒய் மைனஸ் எக்ஸுங்கிற போது பதினொன்று மைனஸ் ஏழு, ஆன்சர் என்ன வரும்? நாலு அப்படிங்கிற சாரி நாலு அப்படிங்கிற வருமா? ஸோ நாலு தான் அதற்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நாலு தான் அதற்கான ஆன்சர். நான் தப்பாக நோட் பண்ணிட்டேன், சாரி. ஓகே, நாலு தான் இதற்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இது ஆப்டிடியூட்லேயே நம்ம simplification லாஸ்ட் கொஸ்டின் கவனிச்சிங்கன்னா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ் ஸ்கொயர் ஒன்று டூ த்ரீ இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து எக்ஸோட வேல்யூ கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி மேட்ரிக்ஸ் கான்செப்டில் இப்போ எக்ஸ் இங்கே என்ன இருக்குது, மொதல் மொதல் டேர்மாக இருக்கா, அதே போல் இங்கேயும் மொதல் டேர்மாக இருக்கா, இதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய இந்த மொதல் டேர்ம் மட்டும் ஒரு ஈக்குவேஷன் எடுத்துக்கணும். எப்படி ஈக்குவேஷன் இருக்குன்னா எக்ஸ் ஸ்கொயர் இங்கே ப்ளஸ் வந்திருக்கனால ப்ளஸ் நோட் பண்ணிடணும், டூ எக்ஸ் நோட் பண்ணிடணும், ஈக்குவல் டு மூணு. ஓகேவா? இப்போது இந்த த்ரீங்கிற வேல்யூ இங்கே நீங்கள் டிவைடில் நோட் பண்ண, அது மைனஸில் நோட் பண்ணிடலாம். இங்கே ப்ளஸில் தானே இருக்குது, இங்கே மைனஸ் நோட் பண்ணலாம். அப்போ x square plus two x minus three equal to zero note பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ணலாம்னா எந்த ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணால் மைனஸ் த்ரீ வரும், அந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் இந்த ப்ளஸ் டூ வரும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா ஓர் மூணு மூணு இதை தான் நம்ம அப்ளை பண்ணுவோம். இதில் ஒன்று அப்படிங்கிற நம்பருக்கு மைனஸ் யூஸ் பண்ணால் தான் மேலே மல்டிபிள் பண்ணால் மைனஸ் வருது, மைனஸ் மூணுன்னு வரும். கீழே மூணோட ஒன்றை கழிச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டுன்னு கிடச்சிடும். அப்போ கரெக்டாக இருக்கா? அப்போது த்ரீ மைனஸ் ஒன். இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸுங்கிறத எடுக்கணும். இது பாசிட்டிவ் தானே, அப்போ எக்ஸ் ப்ளஸ் த்ரீன்னு எடுத்துக்கணும். அதே போல் இங்கே மைனஸ் ஒன்னா அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு எடுத்துக்கணும். இப்போது இதிலேருந்து எக்ஸோட வேல்யூ அப்படின்னு கேட்டாங்கன்னா x plus three equal to ஜீரோன்னு போடணும். இதுலேருந்து எக்ஸ் வேல்யூ என்ன இருக்கும், அப்படியே மாறிடும். ப்ளஸ் த்ரீன்னு இருந்தது மைனஸ் ஈக்குவல் அந்த சைட் போகும்போது மைனஸ் த்ரீயாக மாறிடும். அதே போல் எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோன்னு இருந்தது, எக்ஸ் இங்கே இந்த சைடு மைனஸ் ஒன்று இந்த சைடு போகும்போது ப்ளஸ் ஒன்னாக மாறிடும். அப்போது எக்ஸ் வந்து ப்ளஸ் ஒன்று, மைனஸ் த்ரீயும் ப்ளஸ் ஒன்று தான் அதற்கான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் இந்த கொஸ்டினில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற கொஸ்டின்ஸ் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நல்லா ஒன்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஷார்ட்கட் வீடியோஸும் பார்த்துட்டு இதை நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே சிம்பிளிஃபிகேஷன்லாம் நல்லா ரெடி ஆயிடலாம். இந்த கான்செப்டில் ஏதோ ஒன்று தான் கண்டிப்பாக உங்களுக்கு கொஸ்டினாக வரும், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ தொடர்ந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த செகண்ட் பார்ட்டில் ரீசனிங் கொஸ்டின் பார்க்கலாம். அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்த பார்ட்டில் மீட் பண்ணலாம். Thank you.